அனைவருக்கும் வணக்கம். கடலோர கிராமங்களில் கருப்பு சிகப்பு கழக இருவண்ண கொடியை பறக்க விடுவதையே லட்சியமாக கொண்டு வாழ்ந்து மறைந்த முன்னாள் திருவொற்றியூர் நகர கழக அவைத்தலைவர், முன்னாள் 3 முறை நகரமன்ற உறுப்பினர் கே பலராமன் எக்ஸ்எம்சி அவர்களின் 32ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்ச்சி மாநில மீனவர் அணி சார்பில் KVK Kuppam K Balaraman நினைவு கலையரங்கம் அருகில் மாநில மீனவர் அணி துணைத் தலைவர் KP Shankar MLA அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர் மாதாவரம் எஸ் சுதர்சனம் மற்றும் கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். கழக அமைப்பு செயலாளர் RS Bharathi கலந்து கொண்டு புகழஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். மேலும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. நன்றி, வணக்கம். Rock TV சேனலுக்காக உங்கள் வெங்கடேசன்.
It is an accepted norm in Indian politics. Eminent லீடர்ஸ்னுடைய legal heirs எல்லாம் லீடர்ஸாக வருவது accepted norms in Indian politics from Kashmir to Kanyakumari. இதை வந்து ஹிஸ்டரி படித்து பார்த்தா தெரியும். இந்த பக்கத்தில் இருக்க சந்திரபாபு நாயுடு யார்? என்டி ராமாவோட மாப்பிள்ளை தானே. பீகாரில் யார்? உத்தரப்பிரதேசில் யார்? மகாராஷ்டிராவில் யார்? மத்திய பிரதேசத்தில் யார்? எங்களுக்கு ஆறு வாரிசு இருக்கிறவங்களாம் தலைவரை கொண்டாடுறாங்க, இல்லாதவங்க அங்கலாய்க்கிறதுல அர்த்தம் இல்லை. டைனாசிட்டி ரூல்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த dynasty rule has been accepted norm in Indian பாலிடிக்ஸ்ன்ற மாதிரி ஆகிப்போச்சு. காஷ்மீரத்துலேருந்து கன்னியாகுமரி வரல எடுங்க, ஷேக் அப்துல்லா அவருடைய புள்ள வரலையா? இந்த பக்கத்தில் இருக்க சந்திரபாபு நாயுடு யார்? என்டி ராமாவோட மாப்பிள்ளை தானே. பீகாரில் யார்? உத்தரப்பிரதேசில் யார்? மகாராஷ்டிராவில் யார்? மத்திய பிரதேசத்தில் யார்? எங்களுக்கு ஆறு வாரிசு இருக்கிறவங்களாம் தலைவரை கொண்டாடுறாங்க, இல்லாதவங்க அங்கலாய்க்கிறதுல அர்த்தம் இல்லை. அதாவது அண்ணாமலைக்கு சரித்திரமும் தெரியாது, பூகோளமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அவர் உயிரோடு உள்ள செத்து போட்டாங்கன்னு சொல்லுவார். பிளானட்டை பற்றி தெரியறதுக்குலாம் அவருக்கு சான்ஸ் இல்லை. அவர் ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி, அவர் பணியாற்றி வந்தார். ஆள் இல்லாத ஊருக்கு உப்பு சக்கரை மாதிரி அவர் தலைவராகினாங்க. இது ரிட்டையர்மெண்ட் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அதனால் அவர் எங்கேருந்து பேசுகிறாருன்னு எனக்கு தெரியல. பாரதிய ஜனதா கட்சியில் எத்தனை பேர் வாரிசுதாரர்கள் பதவி இருக்காங்கன்னு பல பட்டியல் போட்டு நாங்கள் காமிச்சிட்டோம். சும்மா சும்மா அது 50 வருஷமாக இதே சொல்லிட்டு இருக்காங்க. வாரிசுன்னு சொல்லிட்டு போனவங்கெல்லாம் கட்சியில் எங்களோட தான் வந்துட்டாங்க இல்லையா? அதனால் நான் சொன்ன மாதிரி it is an accepted norm in Indian politics. Eminent லீடர்ஸ்னுடைய legal heirs எல்லாம் லீடர்ஸாக வருவது accepted norms in Indian politics from Kashmir to Kanyakumari. இதை வந்து ஹிஸ்டரி படித்து பார்த்தா தெரியும். அதனால் இதனால தான் இந்தியா ஒழுங்காக இருக்க போயிட்டுருக்கு. காஷ்மீர்னு அழிஞ்சிச்சா? ஆந்திர பிரதேசத்தில் சந்திரபாபு நாயுடு வந்தார். ஜெகன்மோகன் ரெட்டி யார்?
I can name almost all the states. ஜார்க்கண்டில் chip சூரியனுடைய மகன் தான் சீஃப் மினிஸ்டராக இருக்கார். வந்து மோடியை பார்த்து கேட்கணும். அவர் தமிழ்நாட்டில் இதுவரையில் யாருமே கொடுக்காத அளவுக்கு ஒரு 8 வன்னியர்களுக்கு 4 பேர் கொடுத்துருக்கார் தலைவர். எந்த ஆட்சியிலும் கொடுத்தது கிடையாது, கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, வன்னியர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சது போல் யாருமே கிடையாது. சென்னை மாநகரத்தை முதல் முதலாக ஒரு வன்னியரை மேயராக்க வேண்டும்னு அண்ணா அந்த காலத்தில் முடிவெடுத்து சம்பந்தம் என்ற ஒருத்தர் திமுக சார்பில் முதல் முதல்ல மேயராக்குனதே நாங்கள் தான். அதுக்கடுத்து ஆறுமுகத்தை ஆக்கணும். அதனால் வன்னியர்களுக்கு செஞ்சதெல்லாம் நாங்கள் தான். 20% கொடுத்தது வந்து பட்டியலே போட்டு காட்டியாச்சு. அவர் சொல்கிறது 4 பேர் இன்றைக்கி இருக்கிறாங்க. இதுவரையில யாருமே இது எந்த அமைச்சரும் இல்லை. அது அவர் வந்து எங்களை கேட்குறாருல்ல, அதே மாதிரி மத்திய அரசுல யாராவது கேட்டு அவர் வாங்கணும். அவங்க சன்ன மந்திரியாக இருக்கார், அவர் மீன் எம்பியாக இருக்கார். அவர் கேட்டு வாங்குறதுன்னா நாங்கள் சந்தோஷப்படுவோம். எங்களுக்கு வந்து ஒரு அண்ணா வந்து பெரியார் அண்ணா வச்சுட்டு இருந்தார், அண்ணா கலைஞர் வச்சுருந்தார், கலைஞர் தளபதி வச்சுட்டு இருந்தார். தளபதி இன்னைக்கு வந்து இவரை வந்து ஒரு லெப்டினண்ட்டாக வச்சுருக்கார். ஒரு இயக்கத்துக்கு வந்து அப்படி இப்படி இருந்தால் தான் கட்சி நன்றாக இருக்கும், வளரும். நீங்கள் அதிமுக என்னாச்சு? 4 கூறாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஆக இந்த ஆராய்ச்சிகள்லாம் செந்தில் பாலாஜி வழக்கை பொறுத்தமட்டில் முடிக்கப்பட்ட வழக்கு. அது நீதிமன்றத்தில் இப்போ வேறு மாதிரி போயிட்டுருக்கு. வழக்கெல்லாம் நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால அதுக்குள்ளே நான் சொல்ல விரும்பவில்லை. இது திட்டமிட்டு பழிவாங்கப்பட்ட மேல்முறையை செஞ்சு உழவு எல்லாரும் என்ன நினைச்ச, பிஜேபி என்ன நினச்சதுன்னா, எப்படி மகாராஷ்டிராவில் சரத்பவாருடைய தம்பி அஜித் பவார் இழுத்த மாதிரி இந்த மாதிரியெல்லாம் இழுக்கலான்னு பார்த்தாங்க. ஆனால் இவர் வந்து உறுதியாக இருந்துட்டார். இழுக்க முடியலன்னு ஒன்று சீ சீ இந்த படம் பிடிக்கும்னு விட்டுட்டு கடைசியில் நீதிமன்ற சார்பார் வழியில் விட்டார். யாருக்கு கொடுக்கணுன்றது முதலமைச்சர் முடிவு பண்ணார். அதெல்லாம் முதலமைச்சருடைய டிஸ்கிரிப்ஷன், யாரும் கேட்க முடியாது. ஏன் நிர்மலா சீதாராமனுக்கு நிதி மந்திரி கொடுக்குறாங்க? அந்த மாதிரி எம்எல்ஏ எம்பி கூட ஜெயிச்சு வரல. சில பேர் பதவி கொடுக்குறது சில காரணங்கள் இருக்குல்ல, அது போல அதே காரணங்களால் தான் இதையும் கொடுத்துருக்கோம்.